ராகியில் தோசையும் ஒரு இனிப்பு தோசையும் எப்படி சுடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு இனிப்பாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ராகி சாப்பிடுவாங்க. எப்பயும் கஞ்சி அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி தோசை சுட்டு கூட நம்ம கொடுக்கலாம். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற இட்லி மாவு இருக்கு இல்லையா, அதை ஒரு ரெண்டு கரண்டி அதில் ஊற்றிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னொரு கரண்டி கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிக்கிட்டு தண்ணி பத்தாததுக்கு கூட கொஞ்சம், ஏன்னா ராகி கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகும், கூட கொஞ்சம் தண்ணி கலந்து அதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி தோசை மாவு பதத்துக்கு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே வச்சிடலாம். அப்போ அது கொஞ்சம் ஊறி நமக்கு தோசை சுடும்போது நல்லா சாஃப்டாக வரும். அதனால் அந்த மாதிரி சுட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி அதை எடுத்து வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படி ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி தோசை சுட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டு அதை நம்ம எடுத்துக்கலாம். அதை ராகியில் வந்து கால்சியம் சத்து நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம அப்பப்போ ராகி தோசை இந்த மாதிரி எப்பயும் சுடுற மாதிரி ஒரு சாதாரண தோசை அல்லது குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இனிப்பாக கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. அதனால் இனிப்பாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ராகி தோசை செஞ்சுட்டு இதுக்கு ஏதாவது ஒரு சட்னி, நான் வந்து புதினா சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணும்னா தக்காளி சட்னி அல்லது வேறு ஏதாவது சட்னி கூட அரைச்சி வச்சு அதை சாப்பிடலாம். இப்போ இனிப்பு செய்கிறதுக்கு என்ன பண்ணுறேன்னா, ஒரு சின்ன வாழைப்பழம் நல்லா கனிஞ்சதை இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துக்கிட்டு அதை நம்ம மீதி இருக்கக்கூடிய அந்த ராகி மாவில் அதை கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு இனிப்புக்கு நம்ம நாட்டு சர்க்கரை தான் இப்போ நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வேணும்னா வெல்லம் வேறு எது வேணாலும் இனிப்புக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சீனி சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை கலந்துருக்கிறேன். இனிப்பு தேவையான அளவு வர அளவுக்கு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் கலந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதை சின்ன தோசையாக சுடுங்க. ஏன்னா கொஞ்சம் பெருசாக சுட்டிங்கன்னா இனிப்புங்கிறதுனால கொஞ்சம் தோசைக்கல்ல ஒட்டிரும். கொஞ்சம் கவனமாக சுட்டு எடுக்கணும் நீங்கள். இதில் நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் எது வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா பெரட்டி இந்த மாதிரி எடுத்துருங்க. இதில் நீங்கள் தேங்காய் பால் அல்லது பால் கலந்து இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கலந்து கொடுக்கறதா இருந்தால் கூட கொடுக்கலாம்.